Y colour dress.
வா வா வா, உள்ளே வா. ஆமா, சப்பலை கழட்டி போயிட்டு அங்கே போய் உள்ளார உட்காரு.
கனிமொழி மேடம் அவர்களை, கவுன்சிலர் கனி கனிமொழி மேடம் அவர்களை வருக வருக என்று எங்கள் பள்ளி சார்பாகவும் ஆசிரியர் ஆசிரியர் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் வருக வருக என்று இந்த காலை உணவு நம்மளுடைய முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துக்கு வருகை புரிந்த நம்மளுடைய கனிமொழி மேடம் அவர்களை வருக வருக என்று இருக்கை கூப்பி வரவேற்கின்றோம்.
முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற நம்முடைய சேலம் மாமன்ற உறுப்பினர், சேலம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் கனிமொழி கணேசன் அவர்களையும், அவருடன் வந்திருக்கின்ற அவருடைய துணைவர் அவர்களையும், மற்றும் நம்முடைய பள்ளி ஆசிரிய ஆசிரியைகள் அனைவருக்கும், மற்றும் நம்முடைய அன்பார்ந்த பெற்றோர்கள், இங்கே குழுமியிருக்கின்ற அன்பார்ந்த பெற்றோர்கள் மற்றும் என் பள்ளி மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய காலை வணக்கத்தை எடுத்து எம்புகிறேன்.
இன்று முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தொடக்க விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது எம் கோகுல விலாஸ் நடுநிலைப் பள்ளியில். இத்தனை நாட்களாக, இத்தனை ஆண்டுகளாக நகராட்சி பள்ளிகளுக்கு வழங்கிய இந்த திட்டமானது இன்று முதல் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் நிதி உதவி பெறும் நடுநிலைப் பள்ளிகளுக்கும் விரிவு விரிவுபடுத்தப்படுகிறது என்பதில் நாங்கள் அனைவரும், ஆசிரியர்களாகிய நாங்கள் அனைவரும் பெருமிதம் கொள்கின்றோம். முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை எங்கள் கோகுல விலாஸ் நடுநிலைப் பள்ளி அனைத்து ஆசிரியர் ஆசிரியர்களின் சார்பாகவும் எப்பள்ளி நிர்வாகி அவர்களின் சார்பாகவும் நாங்கள் அன்புடன் தெரிவித்து மகிழ்கின்றோம். அது மட்டுமல்லாமல் புறநானூறு கூறுகிறது என் என்னவென்றால் அந்த காலை உணவு திட்டம் என்பது, அதாவது உணவளிக்கின்றது ஒரு நிகழ்ச்சியானது ஒரு உயிர் கொடுக்கின்ற மாதிரி அது புறநானூறு கூறுகிறது. இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு மதிய உணவு திட்டம் மட்டும் நடைபெற்று கொண்டிருந்த நம்முடைய பள்ளிகளில் இப்பொழுது முதலமைச்சர் காமராஜர், அதே மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நம்முடைய கருணாநிதி அவர்கள், அதே மாதிரி இன்று முதலமைச்சர் நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் இந்த திட்டத்தை மேலும் இன்னும் குழந்தைகள் வருகை புரியும் நல்ல நோக்கத்தோடு காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியதற்கு மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நன்றியை கூறுகிறோம். குறிப்பாக நம்முடைய தமிழகத்தில் விருந்தோம்பல் என்பது மிக சிறப்பான ஒரு விஷயமாக நாம் வந்து பண்டை காலம் தொட்டு பேணி காத்து வருகின்றோம். அதை விருந்தோம்பல் என்பது மிக மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. அதை போல பள்ளிகளில் இனி வருங்காலங்களில் இது ஒரு காலை உணவு திட்டமானது மட்டுமல்ல, மதிய உணவு இது எல்லாமே ஒரு விருந்தோம்பல் நிகழ்ச்சியாக, அது மட்டுமல்லாமல் ஒரு விழாவாகவே தினந்தோறும் பள்ளிக்கு குழந்தைகள் மிக ஆர்வத்துடன் வருகை புரிவதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அனைத்து பள்ளிகளுக்கும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தியமைக்கு மீண்டும் மீண்டும் கோகுல விலாஸ் நடுநிலைப் பள்ளி ஆசிரியர் ஆசிரியைகள் மற்றும் நம்முடைய பள்ளி நிர்வாகி, எங்களுடைய பள்ளி நிர்வாகி அவர்களின் சார்பாக நாங்கள் மனமார்ந்த தெரிவி மனமார்ந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கின்றோம். நன்றி.
Hey, don't talk everybody.
பிபிஏ சேலம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கனிமொழி கணேசன், ஐம்பத்தி நாலாவது கோட்ட மாமன்ற உறுப்பினர். நமது திராவிட மாடல் அரசு, நமது முதல்வர் அவர்கள் மக்கள் நலன் சார்ந்து பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அவற்றில் சில திட்டங்களில் சில: கொரோனா காலகட்டத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு நாலாயிரம் ரூபாய் கொரோனா உதவித்தொகை, மக்கள் தேடி மருத்துவம், நடமாடும் மருத்துவ சேவை, கொரோனா கால காலத்தில் இல்லம் தேடி கல்வி அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு, உங்கள் தொகுதியில் முதல்வன் திட்டம், நம் பள்ளி நம் பெருமை திட்டம், முதல்வர் மருத்துவ திட்டம், நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு இன்னுயிர் காப்போம் திட்டம், நான் முதல்வன் திட்டத்தில் திறமையான மாணவர்களை கண்டறிந்து ஆராய்ச்சி படிப்பிற்காக மாணவர்களுக்கு மாதம் இருபத்தைந்து ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை, ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் உதவித்தொகை திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், மக மகளிருக்கு மாநகர பேருந்து இலவச பயணம் செய்ய மகளிர் விடியல் திட்டம், பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பங்களுக்கு குடும்ப தலைவிகளுக்கும் அவர்களது வங்கிக் கணக்கில் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், காலை உணவு திட்டம். காலை உணவு திட்டம் இந்த காலை உணவு திட்டம் இருக்குது, நல்ல வரவேற்பு கொடுத்துருக்காங்க நம்ம மக்கள். காலையில் பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகும்போது சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறது இப்போ ரொம் இப்போல்லாம் ரொம்ப பிள்ளைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. வந்து சாப்பிட்டுட்டு அவங்க ஹெல்த்தியாக வந்து கிளாஸஸை லிசன் பண்ணலாம். இந்த திட்டத்தை கொண்டு வந்த எங்கள் முதல்வர்களுக்கு மிக்க மிக்க நன்றி, ரொம்ப நன்றி. மக்கள் இதெல்லாம் ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு.
இது வந்து இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக வந்து அரசு உதவி பெறும் கல்விகளுக்கு இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம முதல்வர் ஐயா அவர்கள். இன்று துவக்கப்பட்டு நான் வந்து ஐம்பத்தி நாலாவது கோட்டத்தில் நான் நான் வந்து மாமன்ற உறுப்பினராக இருக்கேன். இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கள் வார்டுலேயே கோகுல விலாஸ் பாடசாலை பள்ளி இருக்குது. அவங்க உதவி பெறும் ஸ்கூல் தான், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் தான் அவங்க. அவங்களுக்கு இன்றைக்கி நான் போய் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். எங் எங்கள் ஐயா முதல்வர் ஐயா அவர்கள் ஆரம்பித்ததுக்கப்புறம் நாங்கள் இங்கே ஆரம்பித்து பசங்க ம மூ மூஞ்செல்லாம் அவ்வளோ சந்தோஷம், நல்லா ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்த எங்களை இது வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகி இப்போ வந்து இருக்கனால ரொம்ப நல்லாயிருக்கு. பேரண்ட்ஸும் ரொம்ப இது வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் இது ரொம்ப நல்லா இருக்குது. நான் காலையில் வேலைக்கு போகிறவங்க நிறைய பேருக்கு நிறையா பிரச்சனை. இப்போ பசங்க வந்து நிம்மதியாக இங்கே சாப்பிட்றதுல அவங்களுக்கு ஒரு ஆறுதல். இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம முதல்வர் வந்து ரொம்ப யோசித்து யோசித்து நிறைய விஷயத்த செஞ்சிட்ருக்காங்க. தற்போது நடைபெற்று வரும் திராவிட மாடல் அரசு மக்களுக்கான அரசு. நம் முதல்வர் மக்களுக்கான முதல்வர். நன்றி, வணக்கம்.
நமது பள்ளி கோகுல விலாஸ் ஆசிரியர்களுக்கும் நமது எச்எம் மேடம் அவர்களுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்க கவுன்சிலர் அவர்களுக்கும் நன்றி. இன்று காலை உணவு திட்டம் நமது மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். அதனால் பிள்ளைகள் பசியோடு இல்லாமல் நன்றாக படிக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. நாங்கள் பெற்றோராகிய நாங்கள் நிம்மதியாக பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி வைப்போம். மிக்க நன்றி.
அன்பார்ந்த ஆசிரியர் அவர்களுக்கும் மாணவ மாணவி அவர்களுக்கும் இங்கே வருகை புரிந்துள்ள மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கல்வி என்பது நமக்கு எப்படி இருக்கிறது? ஆதி காலத்தில் தொடங்கி நாம் கல்வியை எப்படி வந்து இழந்து வந்தோம்? அதாவது அதாவது என்ன சொன்னால், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நமது தாத்தன் வள்ளுவன் அவர்கள் படித்திருந்தார். ஆனால் நமது தலைமுறை அவர்கள் யாரும் படிக்கவில்லை. என் நான் படிக்கவில்லை, என் அப்பா படிக்கவில்லை, என் தாத்தா படிக்கவில்லை. இப்படி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கிறது. ஆனால் இந்த திராவிட இயக்கம் ஆட்சி, அதாவது தொடக்கத்தில் தான், அதாவது திராவிட இயக்கத்துக்கு முன்னால் காமராஜர், காமராஜர் ஆட்சிக்கு பின்னால் திராவிட இயக்கங்கள், அது இரண்டு திராவிட திராவிட கட்சிகளாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, இரண்டு கட்சிகளும் இந்த பள்ளி மாணவ மாணவிகளை பள்ளிக்கு கொண்டு வருவதிலிருந்து அவர்கள் மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு சலுகைகளை வழங்கி வந்துள்ளனர். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், பெண் குழந்தைகளை ஒரு எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், கையெழுத்து போட தெரிஞ்சால் போதும், அதோடு நம்ம நிறுத்திடலாம் அப்படின்னு ஒரு காலத்தில் நினச்சாங்க. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அந்த நிலைமை இப்பொழுது மாறி என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னாக்கா, அஞ்சாவதுக்கு மேலே நிறுத்துகிறாங்களா, ஒரு எட்டாவது வரைக்கும் படித்தாக்கா ஒரு சலுகை, அதே போல் பத்தாவது வரைக்கும் படித்தாக்கா ஒரு தொகை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பன்னெண்டாவது படித்தாக்கா லேப்டாப்பு, டிகிரி படித்தாக்கா தாலிக்கு தங்கம், திருமண உதவித்தொகை, இப்படி எல்லாமே பார்த்திங்கன்னா பெண்களை அவர்களை எட்டாவதோடு நிறுத்திடக்கூடாது, பத்தாவதோடு நிறுத்திடக்கூடாது, பன்னெண்டாவதோடு நிறுத்திடக்கூடாது, டிகிரி வரைக்கும் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த அரசு தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டு வருகிறது. இலவச பள்ளிக்கூடம், இலவச பாடநூல், இலவச யூனிஃபார்ம், இலவச காலணி, இப்படி எல்லாமே வந்து எந்தெந்த முறையில் பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வர வேண்டும் அப்படி என்று இருக்கிறது. அதனால்தான் இன்று நமது TAMILNADU மற்ற மாநிலங்களை விட கல்வியில் நல்ல நிலையில் உள்ளது. கேரளாவில் சொல்வார்கள், கல்வி நல்ல தரத்தில் உள்ளது, முதன்மையாக இருக்குது என்று சொல்வார்கள். அவங்களோட கணக்கெடுப்பு என்னவென்றால், அவர்கள் கையெழுத்தை போட தெரிந்தால் அவர்கள் படித்தவர்களாக அவங்களோட கணக்கு. அதாவது கேரளாவில் உள்ளவங்களோட கணக்கு வந்து அவங்க பேர் அவங்க எழுத தெரிஞ்சால் அவங்க படித்தவங்களா கணக்கு. அந்த சதவீத அடிப்படையில் அவங்க சொல்லுவாங்க, இது வந்து நாங்கள் படித்து இதோ இத்தனை சதவீதம் பேர் படிச்சிருக்காங்க அப்படின்னு. ஆனால் நமது நாட்டில் வந்து அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு டிகிரியாச்சும் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இன்று வட மாநிலத்தில் இருந்து இந்த நம்ம மாநிலத்தை நோக்கி வட மாநிலத்துக்காரர்கள் வருகிறார்கள் என்றால் இந்த கல்வி தான் காரணம். அங்கே கல்வி சரியாக கொடுக்காதனால் அவர்கள் கூலி வேலைக்காக இங்கே வருகிறார்கள். இங்கேருந்தும் வெளிநாட்டுக்கு போகிறார்கள் ந நம்ம தமிழர்கள். இங்கே இருக்க போகக்கூடிய தமிழர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய வேலைகளுக்கு போவார்கள். ஆனால் அங்கேருந்து வருபவர்கள் இங்கே கூலியாக வருகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதாவது அதுக்கு முன்னாடி தமிழர்கள் பர்மா, மலேசியா, சிங்கப்பூர் இப்படி வந்து பல நாடுகளுக்கு போனார்கள், அதாவது கூலி வேலைக்கு. அந்த நிலை இப்பொழுது மாறி மற்றவர்கள் இங்கே வருகின்ற நிலையை உருவாக்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கல்வித்துறை வந்து மூலமாக செயல்படுத்துகிறது. இதிலும் ம மதிய உணவு அளித்து வந்த இந்த நமது அரசாங்கம் மு க ஸ்டாலின் அவர்களால் காலை உணவு திட்டமும் எந்த ஒரு குழந்தைகளும் பசியோடு படிக்கக்கூடாது என்கின்ற நோக்கத்தில் அவர்களுக்கு முதலில் வயிற்றை நிரப்பி அதன் பின் அறிவை நிரப்பி ஒரு நல்ல மாணவர்களாக உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் செயல்படுகிறார்கள். இந்த திட்டத்தை வரவேற்கும் வரவேற்று நன்றி கூறுகிறேன். கார்முகிலன் அவர்களின் அப்பா அம்பிகாபதி. நன்றி, வணக்கம்.